Vijayakanth அவர்களுடைய நூறாவது படம். பொதுவாக நடிகர்களுக்கு இந்த நூறாவது படம் வந்து ரொம்ப ரிஸ்காக இருக்கும். சிலருக்கு அமையாது சரியா. ஆனால் விஜய் அவர்களுக்கு, Vijayakanth அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதாவது ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு ஆரம்பம் ஒரு படிக்கட்டாக இருக்கும். இந்த இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் தூக்கிட்டு போகும், இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு போகும். அப்படி அமைஞ்சதுதான் முதல்ல சட்டபூர்வ இரட்டரை, அப்புறம் சாட்சி அவரை நிலைநிறுத்திச்சு. அதுக்கு பிறகு வந்த இயக்குநர்களில் சில படங்கள் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு அப்படியே தூக்கிட்டு போச்சு. இந்த படத்தில் தான் Captain அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரே மாறி போச்சு. அது இந்த படத்தின் மூலமாக தான்.